நம்பிக்கை தான் அன்பு அப்படின்னா நீங்கள் முதல்ல உங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கீங்க, நம்பிக்கையானவராக இருக்கீங்களா? உங்களுடைய உள்ளுடல் உங்களை நம்புகிறது, உங்களுடைய இதயம் உங்களை நம்புகிறது, நீங்கள் நல்ல உணவை சாப்பிடுவீர்கள் என்று. அப்போ அந்த இரைப்பை உங்களை நம்புகிறது, உங்களுடைய இரைப்பை உங்களை நம்புகிறது. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களாக நீங்கள் இருக்கிறீர்களா? உண்மையாக இருக்கீங்களா? அந்த நம்பிக்கைக்கு இதயம் வந்து உங்களை நம்புதுங்க. நீ நல்ல உணவை தான் சாப்பிடுவீங்க, நுரையீரல், கிட்னி, சிறுநீரகம் இதெல்லாம் நீங்கள் நல்ல உணவை சாப்பிடுவீங்கன்னு தான் உங்களை நம்புது. அப்படி இருக்கும்போது நீங்கள் தூங்கினாலும் உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையில் அது வேலை பார்த்துட்டு இருக்குது. அப்போ அவ்வளோ நம்பிக்கையாக இருக்கிற உங்களுடைய உள்ளுடலுக்கு நீங்கள் உண்மையானவராக இருக்கிறீர்களா அப்படின்னா அப்போ அது எப்படி நீங்கள் உறுதி, நீங்கள் உண்ணுகிற உணவு உங்கள் உடலுக்கு நோயை ஏற்படுத்துகிறது என்றால் நீங்கள் உங்களுடைய உள்ளுடலுக்கு நம்பிக்கையானவராக இல்லை. உங்களுக்கே நீங்கள் உண்மையாக இல்லை. ஏன்னா உங்களுடைய இரைப்பைக்கு நீங்கள் உண்மையாக இருக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நல்லா மது அருந்துறீங்க, பீடி குடிக்க, சிகரெட் பிடிக்கிறீங்க, அல்லது வெள்ளைச்சீனி கலந்த டீ காஃபி குடிக்கிறீங்க. உங்கள் இரைப்பை உங்களை நம்புது. ஆனால் உங்கள் இரைப்பைக்கு நீங்கள் துரோகம் பண்ணுறீங்க, அந்த நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணுறீங்க. நீங்கள் என்ன கொடுத்தாலும் செரிமானம் பண்ணும். நீங்கள் விஷத்தையே கொடுத்தா கூட அதை நம்பி வந்து அந்த இரைப்பை செரிமானம் பண்ணி அப்புறம் செத்து போயிடுன்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு அது நம்புது. நீ விஷத்தை கொடுக்குற, நான் சாப்பிட மாட்டேன்லாம் சொல்லாது. அந்த வாயோ அல்லது வந்து வயிறோ சரி, நான் ஏற்றுக்க மாட்டேன், நீ அனுப்புவது விஷம். எப்போவுமே அது இங்கே செக் போஸ்டே கிடையாது இரைப்பைக்கு. நீங்கள் நம்பி கொடுத்துட்டீங்கனாலே அது நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு அது ஏற்றுக்கும், என்ன கொடுத்தாலும் சரி. அந்த அளவுக்கு உங்களை நம்புது. அந்த நம்பிக்கைக்கு நாம் உண்மையாக இருக்கோமா? நம்ம உடம்புக்கு நம்ம உண்மையாக இருக்கோமா? நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நம்ம உண்மையாக இருக்கோமா அப்படின்னா நாம் இல்லை. மனிதர்கள் அப்படி இல்லை. நம்மளே நமக்கே நாம் உண்மையாக இல்லை. அதனால தான் நோய்கள் வருது. நமக்கு நம்ம உண்மையாக இருந்தால் தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். நம்ம உடம்புக்கு, நம்ம உள்ளுடல், நம்ம உடம்பு நம்மளை தான் நம்புது. இந்த கைகளை நம்புது, இந்த வாயை நம்புது. இந்த கைகள் வந்து நம்ம இந்த கண்கள் வந்து நல்ல உணவு தான் தேர்ந்தெடுக்கும், இந்த கைகள் நல்ல உணவுகளை தான் எடுக்கும், வாயில் போடும் அப்படின்னு இந்த உள்ளுடல், நம்ம உள்ளுடல் நம்மை நம்புகிறது. அந்த நம்பிக்கைக்கு நாம் உண்மையாக இருக்க வேண்டும். அப்போ நம்ம வந்து அந்த நம்பிக்கை, நம்ம உடம்பு நம்மளை நம்புது இல்லை. நம்ம இதயம், சிறுநீரகம், நுரையீரல், கல்லீரல், கணையம், பெருங்குடல், நம்ம இது எல்லாமே நம்மளை நம்புதில்லை. அந்த நம்பிக்கைக்கு உண்மையாக இருந்து நல்ல உணவுகளை தேடி தேடி போய் சாப்பிடணும். இது கெட்டதுன்னு புறக்கணிச்சிடணும். அந்த நம்பிக்கைக்கு உண்மையாக இருக்கிறது அதான் அடையாளம். அப்போ தான் நமக்கு ஆரோக்கியங்கிற பரிசு கிடைக்கும். நீங்கள் உங்கள் உடம்புக்கே நம்பிக்கை துரோகம் பண்ணீங்கன்னு வச்சுங்க, உங்களையே நம்புகிற அந்த இரைப்பைக்கோ சிறுகுடலுக்கோ பெருங்குடலுக்கோ சிறுநீரகத்துக்கோ நீங்கள் தீங்கு செய்து தவறான உணவுகளை சாப்பிட்டால் உங்களுக்கு அந்த நம்பிக்கை துரோகத்துக்கு தண்டனையாக உங்களுக்கு நோய்கள் பரிசாக கிடைக்கும். நோய்கள் என்பது தண்டனையாக கிடைக்கும்.